நண்பர்களுக்கு வணக்கம். என் கதைகள் நிகழ்ச்சியில் வந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. நான் இன்றைக்கு மனிதனின் நம்பிக்கையை குறித்து ஒரு சிறு கதையை உங்களுக்கு சொல்லப்போகிறேன். மனிதனுக்கு நம்பிக்கை தான் பலன். யானைக்கு எப்படி தும்பிக்கை பலமோ அதுபோல மனிதனுக்கு நம்பிக்கை தான் பலனாயிருக்கிறது. ஒரு வாலிபன் மிகவும் வியாதிப்பட்டவனாய் ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டான். அவனை பரிசோதித்த டாக்டர்கள் அவன் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிறது என்று சொல்லி அவனுக்கு தீவிரமாக வைத்தியம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு நாள் அந்த வாலிபன் திடீரென்று எழும்பி தன் படுக்கையின் பக்கத்தில் இருந்த க ஜன்னல் கதவை திறந்தான். அங்கே ஒரு மரம் நின்றது. அந்த மரத்திலே ஒரு ஐந்து இலைகள் தனியாக ஒரு கிளையில் இருந்தது. அதை பார்த்தான். பார்த்து யோசித்தான், ஐந்து இலைகள் தான் இருக்கிறது, நானும் இன்னும் ஐந்து நாள் தான் உயிரோடு இருப்பேனோ அப்படி என்று சிறு சந்தேகமாய் அவனுடைய மனதிலே ஒரு எண்ணம் உதிக்க ஆரம்பித்தது. கவலை கொண்டான். நான் இன்னும் ஐந்து நாள் தான் உயிரோடு இருப்பேன் என்று நினைக்கிறேன் என்று மனதிலே நினைத்து கொண்டு போய் படுத்து கொண்டான். அடுத்த நாள் வேகமாக கதவை திறந்து பார்த்தான். பார்த்தால் அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. அதிலே ஒரு இலை கீழே உதிர்ந்திருந்தது. நான்கு இலைகள் மட்டும்தான் இருந்தது. இப்பொழுது வாலிபன் மனதிலே ஒரு மரண பயம் வந்து விட்டது. ஐயோ, இன்னும் நான்கு நாட்கள் தான் நான் உயிரோடு இருப்பேனோ, நான்கு இலைகள் தான் இருக்கிறது அப்படி என்று நினை நினைத்து கொண்டு மிகவும் வேதனைப்பட்டவனாய் போய் படுத்து கொண்டான். டாக்டர்கள் அவனை பரிசோதித்தனர். வரு இவனுடைய வாலிபனுடைய உடல்நிலை போக போக மோசமாகி கொண்டே வந்தது. இந்த நிலையில் அடுத்த நாள் காலையில் எழும்பி கதவை திறந்து பார்த்தான். இன்றைக்கு ஒரு இலை உதிர்ந்து மூன்று இலைகள் தான் இருந்தது. இன்னும் அவனுக்குள் பயம் ஏற்பட ஆரம்பித்தது. ஐயோ, மூன்று நாட்கள் தான் இருக்கிறது, மூன்று இலைகள் தான் இருக்கிறது, நான் இன்னும் மூன்று நாட்கள் தான் உயிரோடு இருப்பேன் என்று சொல்லி அவன் மனதிலே வேதனை அடைந்தான். இப்படி படிப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இலையாக விழுந்து விழுந்து கொண்டே இருந்தது. கடைசியாக ஒரு இலை இருந்தது. அவனுக்கு மனசிலே கஷ்டம் என்றால் கஷ்டம், அப்படி ஒரு கஷ்டமாகிவிட்டது. என்ன ஒரே ஒரு நாள் தான் நான் உயிரோடு இருப்பேனா அப்படி என்று நினைத்து கொண்டே படுத்து விட்டான். இவன் அடிக்கடி அந்த மரத்தை பார்ப்பதும் அந்த கிளையை பார்ப்பதும் மனதில் ஏதோ எண்ணுவதையும் பார்த்து அந்த லேடி டாக்டர் இவனை கவனித்து கொண்டே இருந்தார். அந்த மரத்தில் கீழே விழு ஒவ்வொரு இலை விழும்போது இவனுடைய உடம்பிலே ஏதோ ஒரு மாற்றம் தெரிவதாக அவர் அறிந்தார். ஒவ்வொரு நாளும் அவனுடைய நிலைமை மோசமாகிக்கொண்டே வருவதையும் உணர்ந்தார்.
அடுத்த நாள் விடிந்தது. இன்னும் ஒரு இலை தான் இருக்கிறது, இந்த இலை இருக்கிறதா விழுந்து விட்டதா என்று பார்க்கலாம் என்று வேகமாக வருகிறான். ஆனால் இந்த லேடி டாக்டர் ஒரு வேலை செய்தார். அவர் எழுப்பி பார்ப்பதற்கு முன்னாலேயே ஒரு இலையை, பிளாஸ்டிக் இலை ஒன்று செய்து அந்த மரத்திலே சொருகி வைத்து விட்டார். ஏனென்றால் ஏற்கனவே இருந்த அந்த ஒரு இலை கீழே விழுந்து விட்டது. அந்த இலை கீழே விழுந்து விட்டது என்றால் இவனுக்கு தன்னுடைய உடம்பில் இருக்கிற அந்த நம்பிக்கை போய்விடும். அதனாலே ஒரு இலையை, செயற்கையான ஒரு இலையை செய்து அதிலே வைத்தார். காலையிலே வாலிபன் கதவை திறந்து பார்த்தான். இலை விழவில்லை. ஆஹா, இலை விழவில்லையே, அப்பொழுது நான் உயிரோடு இருப்பேனா அப்படி என்ற எண்ணம் அவனுக்கு மனதிலே லேசாக துளிர்க்க ஆரம்பித்தது. டாக்டர், நான் உயிரோடு இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம். என்ன அப்படி சொல்கிற? இல்லை டாக்டர், இதில் ஐந்து இலை இருந்துச்சு, ஒவ்வொரு இலையாக விழுந்துகிட்டே இருந்தது. நானும் அஞ்சு நாள் தான் உயிரோடு இருப்பேன்னு நினச்சேன். இப்போ பாருங்கள், அந்த கடைசியில் விழவே இல்லை, இனி நான் சாக மாட்டேன் டாக்டர் அப்படின்றான். அவனுடைய மனநிலையை அந்த டாக்டர் நன்றாக புரிந்து கொண்டார். அதனால் அவனுக்கு சிகிச்சை அளிக்க ஆரம்பித்தார். இப்பொழுது வாலிபனின் உடம்பிலே கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. அடுத்த நாள் அந்த பெண் டாக்டர் இவன் எழும்புவதற்கு முன்னாலே பிஞ்சோடு இருக்கிற இலையை, இளம் இலைகளை, ஒரு சில இலைகளை அதிலே அந்த இலையோடு சேர்த்து சொருகி வைத்தார். காலையில் எழும்பினான் வாலிபன். கதவை திறந்து பார்த்தான். பார்த்த உடனே பிஞ்சு இலைகள்லாம் இருக்கிறது, துளிர் இலைகள்லாம் இருக்கிறது. பார்த்தால் அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஆகா, துளிர்த்து விட்டது, இலைகளெல்லாம் துளிர்த்து விட்டது, இலை கீழே விழவே இல்லை, நான் இனி சாகவே மாட்டேன், நான் பிழைத்துக் கொள்வேன் அப்படி என்ற எண்ணம் அவன் மனதிலே துளிர்க்க ஆரம்பித்தது. உடனே டாக்டர் அவன் முகத்தை பார்த்தார். அவன் முகத்திலே ஒரு தெளிவு இருந்தது. அவன் மனதிலே நம்பிக்கை வைத்து விட்டது. நான் இனி உயிரோடே இருப்பேன், பிழைத்துக் கொள்வேன் என்ற நம்பிக்கை அவன் மனதிலே வந்த உடனே அவன் முகத்திலே ஒரு தெளிவு வந்தது. கொடுத்த மருந்துகளெல்லாம் வேலை செய்ய ஆரம்பித்தது. வாலிபன் சீக்கிரமாக குணமடைந்து விட்டான். இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிந்து கொள்கிறீர்கள் நண்பர்களே? மனிதனுக்கு நம்பிக்கை தான் பெரிது. யானையின் பலம் தும்பிக்கையில், மனிதனின் பலம் நம்பிக்கையில். ஆகவே நம்பிக்கையோடு இருப்போம். நடப்பதெல்லாம் நம்பிக்கை என்று நினைப்போம். நம்பிக்கை தான் பெரிது. அடுத்த கதைகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் கதை கேளு நண்பன்.